பக்தர்கள் பாதமணி சின்மய போற்றிப் பணிந்தடியேன். நித்தம் வராகி உமை மேல் அந்தாதி நினைந்து சொல்ல முந்தி வந்து அருளே கொடுக்கும் நலமுள்ளவனா அத்தன் கரிமுகன் குரு குருவான மேனியன் காப்பதுவே. குருவருள் என்றும்
ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத். ஓம் சர்வதினோ பிரமிணோ வேதமஜம்னோ சாமுண்டீஸ்வரனோ காஞ்சிகாமாட்சினோ மதுரமீனாட்சினோ காசி சாரதினோ அன்னபூர்ணினோ அம்பிகானோ அனந்தனோ கோவிந்தனோ உலகமதிக்கு திசை கல்வி கைப்பணம் தீரமணியே கைவல்யனும் நலயமுருக தத்துவத்தை கருடன் ஏற்றமணியே தன்னை உடலனை எண்ணிய கடையனை தலைவனி என்ற மணியே சரிய கிரியா யோகா ஒன்றிற்கு மேலான தனியான தந்தமணியே உன்னை அன்றிடம் அன்பர் உன்னுருவமேயாக ஒரு சொல் நவினும் மணியே உன்னித பாதமே கதையடிமை கங்கநீர் ஓம் பிரகாஷ்டமணியே. ஓம் நமோ பகவதே ருத்ரேதி நமஸ்காராணி சேத் ஓம் மூர்த்தின நமோ நாடகாய மான கம்பட்டனம அமிர்தனம தேவ தஸ்ன அஸ்தன ஓம் அஸ்தனம பதாப்யானம ஜாதவே நம நம பாவ பாவனாதி பவ பாவ ஓம் பவாய நம ஓம் வாமதேவாய நம ஜெயத்தாய நம ஸ்ரேத்தாய நம ருத்ராய நம காலாய நம கல்விகர்ண நம பலவிகர்ண நம பாலாய நம சதுர்வே பிருதாய நம. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ரே பிரசோதயாத். ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வ பூதானாம் சிவம். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி. அருள் பங்கம் முகத்தை காட்டி இருள் நீக்கும் தந்தாய் போற்றி. தாயினும் பரிந்து சாக சக ஞாயிறே நலமே வாழ்க நாயகன் வடிவே போற்றி. நானிலம் உளநாள் மட்டும்.
சுவிட்ச் ஆன் பண்ணலாமா?
தன்னோ கருமாரி.
ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வ பூதானாம் ஜே பிரணோதிபதே ஜே பிரமாத்மனே அஸ்தோ சதா.
தேவி கருமாரி துணை நீயே மகமாயி, தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவார் எங்கள் குல தெய்வம் அம்மா, எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி. யாருக்கு? அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அருணாச்சல மகராஜுக்கு, அருணாச்சல மகராஜுக்கு, அருணாச்சல மகராஜுக்கு, அபித குஜாம்பாளுக்கு, அபித குஜாம்பாளுக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, 18 சித்தர்களுக்கு, 20. நினைத்தால் மிதித்தால் முக்தி தரக்கூடிய அண்ணாமலையார் அருணாச்சல ஸ்தலத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் தவஞான பீடத்தின் நிறுவன தலைவர் தவமணி அம்மையாரும் யூனிவர்ஸ் குளோபல் அல்டிமேட் பீஸ் ஆர்கனைசேஷனுடைய ட்ரெஷரராகவும் விளங்கி கொண்டிருக்கக்கூடிய எஸ் மனோகரன் ஜி ஐயாவும் இங்கே கோத்தகிரியில் ஊட்டியில் கருமாரியம்மன் ஆலயத்தில் நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஆனந்த இல்லம் A1 TV சேனலுடைய நிறுவன தலைவர், ப்ரொப்ரேட்டர், ஆசிரியர், மனித நேயர், மேலும் பல வடிவங்களில் தன்னை பக்குவப்படுத்தி எப்படி ஒரு ஒரு கல், என்ன கல் சொல்லணும், அதாவது என்ன சொல்றது, என்ன கல், வைரக்கல் எப்படி மின்னுகிறதோ தன்னை அழித்து கொண்டு.
வைரக்கல். ஜொலிக்கிறதோ.
ஏன்னா இந்த இடத்துல ஏதோ ஒரு ஸ்டக்கு வந்துச்சு, அது வந்து இறைவன் கொடுக்கிற இது. அப்படி அந்த வைரமாக நம் மனோகரன் VR Manoharan ஐயா அவர்கள் தன்னை பல வடிவங்களில் பக்குவப்படுத்தி பல அனுபவங்களை பெற்று இதை முதன்மையான ஒரு விழாவாக 67வது பிறந்த நாளை வராகி அம்மன் கருமாரி அம்மன் இந்த ஆலயத்தில் அவர் மிக பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு, குடும்பத்தின் ஆசீர்வாதத்தோடு, சமூகத்தில் அவர் எத்தனை பணிபுரிந்தாரோ அத்துணை ஜாம்பவான்களின் ஆசீர்வாதத்தோடு இங்கே அவர் நின்று கொண்டிருக்கின்றார். அவரை இறைவனும் வாழ்த்த வேண்டும், இந்த இயற்கையும் வாழ்த்த வேண்டும், பிரபஞ்சமும் வாழ்த்த வேண்டும் என கூறிக்கொண்டு எங்கள் குழுவின் சார்பாக அவருக்கு மீண்டும் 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 மீண்டுமாக பிரபஞ்ச ஐஸ்வர்ய வாராகி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக கொடுத்து எங்களுடைய அன்பை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் உங்களுடைய அன்பு தவா.
தொடர்.